வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா zinc sulphate plus vam. Zinc sulphate எதற்கு நெல் வயலுக்கு போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயல் முதல் எடுக்கிற சத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிங்கை தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நெல் வயல் எடுக்கும். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர் கட்டும், அதிகப்படியான வேர்கள் பிடிக்கும், சீக்கிரமாவே பச்சை கட்டிரும். சோ கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நடவு செஞ்ச மூன்றாம் நாளே மணல்ல கலந்தோ இல்ல மாட்டு தொழு உரங்கள்ல கலந்தோ இல்ல எம்சென்டுகளை கலந்தோ நீங்க மூன்றாம் நாளே நீங்க வீசிடலாம். யூரியாவில கலந்து வீசக்கூடாது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வேம் வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இது ஒரு நன்மை செய்யும் பூஞ்சான். இது எப்ப போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நடவா இருக்கட்டும், நேரடி நெல் விதைப்பாக இருக்கட்டும், இல்ல மிஷின் நடவா இருக்கட்டும், பதினஞ்சாம் நாள் போடக்கூடிய யூரியா மற்றும் காம்ப்ளெக்ஸ் உரத்தை கூட நீங்க கலந்து போடலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. கெமிக்கல் உரத்தா கூட இந்த வேமையோ இல்ல இந்த zinc சல்பேட்டையோ கூட கலக்கக்கூடாது. இது ரெண்டுத்தையும் கூட கலக்கக்கூடாது. வேமோ zinc sulphate ஒன்னாவும் கலந்து போடக்கூடாது. சோ நிறைய நெல் வயல் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல இந்த zinc டிஃபென்சியால பாதிக்கப்பட்டிருக்குங்க. நிறைய விவசாயிகள் மாடு கட்டி மேய்க்கிற அளவுக்கு அவலம் ஏற்பட்டிருக்குது. அது எதனுடைய காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பருவ காலங்கள் மாற்றமும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லாம zinc பற்றாக்குறைகளும் ஒரு காரணம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயல் பாத்தீங்கன்னா நட்ட தாள்களே திருப்பி திருப்பி நெல் வயல் நடுறதால இந்த மாதிரியான ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான நெல் விவசாயிகள் பேஸ் பண்றாங்க. சோ அதற்கு ஒரு சொல்யூஷனா நீங்க என்ன போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடவு செஞ்ச மூன்றாம் நாளே இந்த zinc sulphate தாவரத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான zinc குறைபாட்டில் இருக்கிற தாவரம் பாத்தீங்கன்னா நல்லாவே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி எல்லோவா இருக்கிற பயிர் ஃபுல்லாவே உங்களுக்கு கிரீனா கிடைக்கும். அதனால பாத்தீங்கன்னா zinc பற்றாக்குறையில எதெல்லாம் சேருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நைட்ரஜன் குறைபாட்டாலும் இந்த மாதிரி தாவரம் இந்த பழுப்பு நிறத்துல மாறுறவும் இல்ல உட்காரதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாம பாஸ்பரஸ் சத்து குறைபாட்டினாலும் இது வரும். சோ பொட்டாசியம் சத்து குறைபாட்டினாலும் இது வரும். கால்சியம் சத்து குறைபாட்டினாலும் இது வரும். சோ மேக்னீசியம் குறைபாட்டினாலும் வரும், சல்பர் குறைபாட்டினாலும் வரும். சோ இதை எல்லாத்தையும் தவிர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க மூன்றாம் நாளே இதை கொடுத்துருங்க. கண்டிப்பா நீங்க பாஸ்பரஸ் பிளஸ் நைட்ரஜன் சத்துக்கள் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தாவரத்துக்கு முதலவே கொடுத்துருவோம். சில விவசாயிகள் பொட்டாசியம் சத்தும் கலந்து கொடுக்குறாங்க. சோ அந்த மாதிரி கொடுக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க நைட்ரஜன் பாஸ்பரஸ் பாத்தீங்கன்னா அடி உரத்துல கொடுத்துருவீங்க. சோ மேல மெக்னீசியம் மேக்னீசியம் சல்பர் தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த zinc sulphate கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பதினஞ்சாம் நாள் உரத்துல நீங்க கலந்து போடலாம். ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. Zinc deficiency in rice field identification management இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா zinc குறைபாடு இருக்கிற நெல் வயலை எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய நெல் விவசாயிகளோட விவசாய நிலங்கள் பாத்தீங்கன்னா இப்ப காலகட்டத்துல இந்த மாதிரி தான் இருக்கு. சோ அதனால பாத்தீங்கன்னா கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க மறக்காம zinc sulphate கொடுங்க.
So zinc sulphate deficiency control management, அதாவது நீங்க ஒரு ஏக்கருக்கு zinc sulphate எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்து கிலோல இருந்து ஒரு பத்து கிலோ வரைக்கும் நீங்க ஏக்கருக்கு கொடுக்கலாம். நெல் பயிர் பாத்தீங்கன்னா முதல் ஊட்டச்சத்தை எதை எடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா zinc சத்தை தான் நம்ம தாவரம் முதல்ல எடுத்துக்கும். சோ அதனால பார்த்தீங்கன்னா அதுதான் பச்சையம் கட்டுற ஒரு சத்துன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம முதலாவதாக வேர் வளர்ச்சியை தாங்க இந்த zinc sulphate தூண்டுகிறது. அதனால பாத்தீங்கன்னா அதிகப்படியான வேர் வளர்ச்சி வரதால உங்களுக்கு சீக்கிரமாவே தூர்கள் வெடிக்க ஆரம்பிச்சிடும். மண்ணை இறுக வைக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த zinc sulphate தான். சோ அதனால பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே நீங்க கலந்து போறது ரொம்பவே நல்லது. வேர் அழுகல் மற்றும் தண்டழுகல் குலை நோய்களுக்கு ஒரு சிறந்த ஒரு எதிர்ப்பா கூட இது வந்து செயல்படும். அதனால பாத்தீங்கன்னா சீக்கிரமா நீங்க கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அடுத்தபடியா பார்க்க போறது vam, vesicular or vesicular mycorrhiza. இந்த பாத்தீங்கன்னா ஒரு பயோ ஃபெர்டிலைசருங்க. இது பாத்தீங்கன்னா எதற்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு அதிகப்படியான விவசாயிகள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இது செம்மையா கத்துக்குதியா?
சோ நெல் வயலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அனைத்து வகையான தாவரங்களுக்கும் வேர் வளர்ச்சிக்கு செயல்படுத்துறதுக்கு நம்ம இந்த வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்கோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த நன்மை செய்யும் பூஞ்சானை நீங்க வேர் பகுதிகளுக்கு கொடுக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான வேர்கள் இறங்கிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணிக்கையில் அதிகப்படியான தூர்கள் கிடைக்கும். அதனால பாத்தீங்கன்னா மறக்காம இந்த வேமை போட்டுருங்க. வேமின் நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேம் போட்ட வயல்ல அதிகப்படியான வேர்கள் இறங்கும். அதனால பாத்தீங்கன்னா மண்ணில் உள்ள ஊட்டச்சத்துக்கள், அதாவது பாஸ்பரஸ், நைட்ரஜன், துத்தநாகம், கால்சியம், மெக்னீசியம் போன்றவற்றை சத்துக்களை பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள இயற்கையாவே இருக்கும். அதை பாத்தீங்கன்னா வேர் பாத்தீங்கன்னா இரண்டு அடிக்கு மேல இறங்கும். சோ இறங்கி அங்க இருக்கிற இந்த பாஸ்பரஸ், நைட்ரஜன், துத்தநாகம், கால்சியம், மெக்னீசியம், போரான் இந்த சத்துக்களை எடுத்து உங்களை நெல் வயலுக்கு தர்றதால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியாகவும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான தூர்களும் கிடைக்கும். மற்றும் தண்ணீர் மேலாண்மையை கொஞ்சம் உறிஞ்சுவதற்கு ரொம்பவே வழிவகுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வேம் தாங்க. இறுதியாக பயிர் வீரியமாக இருக்கும் இது பாத்தீங்கன்னா ரொம்பவே பயன்படுது. வேர் பகுதியில் இந்த வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த பூஞ்சான் பாத்தீங்கன்னா வேர்ல போய் சல்லடை மாதிரி புடிச்சுக்கும். புடிக்கிறதால உங்களுக்கு அங்கு தீமை செய்யும் பூஞ்சான்கள் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை அழித்து நன்மை செய்யும் பூஞ்சான்களை மட்டும் சேர்த்துக்கும். சோ அது அளவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல் பயிர்ல அதிகப்படியான வேர்களை ஜென்ரேட் பண்ணிவிடும். சோ அதனால பாத்தீங்கன்னா நெல் வயல்ல எழுபது முதல் நூறு தூர்கள் கட்டுறதுக்கு ரொம்பவே உதவுவா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மண்ணின் தரத்தை உயர்த்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடியது இதை பயன்படுத்தலாம். சோ அது மட்டும் இல்லாம தாவரங்களுக்கு நீர் உறிஞ்சுவதற்கு ரொம்பவே பயன்படுதுங்க. அதிகப்படியான ரூட், அதாவது வேர் வளர்ச்சிக்கு ரொம்பவே வழிவகுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வேம் தாங்க. வெள்ளை வேர்கள் அதிகமா இறங்குச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல்வாயில அதிகப்படியான துர்கள் அடிக்கும். அதனால பாத்தீங்கன்னா வெள்ளை வேர் இறங்குவதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நன்மை செய்யும் பூஞ்சான் கூட யூமிக் ஆசிட் பயன்படுத்தணும். இதற்கான வீடியோ நிறையவே நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம், மறக்காம அந்த வீடியோவும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாம நீர் உறிஞ்சுதலை தாவரத்துக்கு அதிகப்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வேம் தாங்க. வேம் என்பது ஒரு நன்மை செய்யும் பூஞ்சான். இதை தாராளமா நீங்க நெல் வயலுக்கு போடலாம். இதனால உங்களுக்கு மண்ணுல ஏதாச்சும் ப்ராப்ளமா நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்காது. இது பாத்தீங்கன்னா ஒரு பயோ ஃபெர்டிலைசர் தான், இது ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கிடையாது. அதனால நீங்க தைரியமா வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த நன்மை செய்யும் பூஞ்சான நெல் வயலுக்கு கொடுக்கறதால நீங்க அதிகப்படியான தூர்களும் அதிகப்படியான மகசூலும் நீங்க பெறலாம். சோ பசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசா என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவரத்துடைய இது படத்துல காட்டிருக்க மாதிரி இந்த வேர்களை பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள ஊன்றி நல்ல டீப்பா போக வச்சு மண்ணுக்குள்ள இருக்க பாஸ்பரஸ், கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம் இந்த மாதிரி சத்துக்களை எடுத்து நெல்வயலுக்கு தரதால நெல்வயல்ல இப்ப பாத்தீங்கன்னா மைக்ரோரைசா போடாத ஒரு தாவரத்தையும் மைக்ரோரைசா போட்ட ஒரு தாவரத்தையும் நம்ம இப்ப காணொலியில பார்த்துட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கு. ம் சீரியஸாக சூப்பராக இருக்குது. வெ வெயிலுக்கும் மறைஞ்சதுக்கும் நிழலுக்கும் செம்மையாக இருக்குது. ஆப்போசிட்டாக இருக்குது, கிளியராக இருக்குது வீடியோ.
இதுல பாத்தீங்கன்னா மைக்ரோரைசா போடாத தாவரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேர்கள் பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கு.
இப்படி திருப்பி நின்று கூட பேசலாம், சூப்பராக இருக்குது.
இதுவே நீங்க மைக்ரோரைசா போட்ட தாவரத்தோட வேர்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேர் வளர்ச்சி தூண்டுறதால எண்ணிக்கையில இதுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான தழைகளும் அதிகப்படியான தூர்களும் கட்டுது. அது மட்டும் இல்லாம இதுல பாத்தீங்கன்னா சிறிது கிளைகள் தான் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான கிளைகள் வருது. கிளைப்புகள் கம்மியா இருக்குன்னு கூட சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னா கிளைப்புகள் அதிகமா இருக்குன்னு கூட சொல்லலாம். அதனால வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசா எதை தூண்டுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர் வளர்ச்சியை ஃபர்ஸ்ட் தூண்டுகிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான எண்ணிக்கையில தூர் கட்டுறதுக்கு ரொம்பவே பயன்படுது. அதனால நெல் வயலுக்கு ரொம்பவே அத்தியாவசியமான ஒரு சத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வேம் வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடியது. சோ கடைகள்ல நீங்க ஒரு ஏக்கராக்கு நான்கு கிலோ போடலாம். உங்க நெல் பயிர்ல வளர்ச்சியே இல்லையா, அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு அறுபது மூட்டையில இருந்து எழுபது மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கணுமா, நெல் வயல்ல எழுபத்தைந்து முதல் நூத்தி ஐந்து தூர்கள் வரைக்கும் கட்டணுமா அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர்ல இருக்கிற இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நீங்க குறுவை பட்டத்திற்கு நெல் சாகுபடி செய்யற விவசாயிகளா இருந்தா உங்களுக்கான ஏற்ற நெல் ரகங்களை பத்தி நான் ரைட் சைட் கார்னர்ல இருக்கிற இந்த வீடியோ போட்டிருக்கேன். சோ நெல் பயிர்ல நடவு முதல் அறுவடைக்கான உர மேலாண்மை பத்தி இந்த கீழே இருக்கிற வீடியோல உங்களுக்கு இருக்கு. இதனோட அனைத்து வீடியோ லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்கா கொடுக்குறேன். மறக்காம இந்த வீடியோ கண்டினியூவா பார்த்துட்டு இந்த வீடியோவும் பாத்துருங்க. நம்ம யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதுல கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது பாத்தீங்கன்னா யூடியூப் மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம்.
இது செம்மையாக காத்தடிக்குது.
சோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயலுக்கான உர அட்டவணை, அது மட்டும் இல்லாம நெல் வயலுக்கான விலைவாசிகளையும் நம்ம டெய்லி பாத்தீங்கன்னா வீடியோவாகவும் இல்ல போஸ்டாகவும் அப்லோட் பண்ணுவோம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சீக்கிரமா ஜாயின் பண்ணிடுங்க. சோ அது பாத்தீங்கன்னா ஃபுல் ஆகுற கண்டிஷன்ல இருக்கு, மறக்காம ஜாயின் பண்ணிடுங்க. சோ இதற்கான வாட்ஸ்அப் குரூப்பும் நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு. சோ அதற்கான லிங்க் பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்றேங்க, அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற ஏதாச்சும் பயிர்களை பத்தி உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, உரம் மேலாண்மையில பத்தி டவுட் இருந்துச்சாலும் நீங்க கண்டிப்பா கேட்கலாம். கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. நீங்க நிறைய விவசாயிகள் வந்துட்டு யூ வாட்ஸ்அப்ல வந்து கேக்குறீங்க. சோ வாட்ஸ்அப்ல நீங்க எதற்கான ஆன்சரை கேட்குறீங்கன்னு எனக்கு தெளிவாக புரிய மாட்டேங்குது. அதனால வீடியோக்குள்ளேயே நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இதற்கான டவுட் தான் சொல்லிட்டு நான் புரிஞ்சுட்டு ரீப்ளே பண்ணிடுவேன் சீக்கிரமாவே. ஸோ அதனால மறக்காம யூடியூப்லேயே வீடியோ கீழவே நீங்க கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக நான் ரீப்ளே பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாச்சும் வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தனாலும் நம்ம யூடியூப் சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்கு, மறக்காம பாருங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டடா.